ஒரு நாற்பதுலேருந்து நாற்பத்தேழு நாற்பத்தெட்டு வயசுடைய மீன ராசி பெண்களுக்கு உங்கள் குடும்பத்துக்கு செய்வின தோஷமே பண்ணிடுப்பாங்க, சூனியமே பண்ணிடுவாங்க. உங்கள் வளர்ச்சி பார்த்து இந்த ரெண்டரை வருஷத்தில் முத்தி போயிருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ஒரு ரெண்டரை வருஷம் மூணு வருஷம் அதனால ஒரு டிப்ரெஷனாகவும் நீங்கள் ஆவீங்க. கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு, உங்கள் பெத்த குழந்தைங்க உங்கள் பேச்சு கேட்காது. இதுதான் மீன ராசியில் உள்ள பெண்களுக்கு வரக்கூடிய பிரச்சனை. ஆனால் ஆண்களாக இருந்தால் கேர் பண்ண மாட்டீங்க, மனைவியும் கேர் பண்ண மாட்டீங்க, பிள்ளையும் கேர் பண்ண மாட்டீங்க. தான் வாழணும், தான் ஜாலியாக இருக்கணும், தான் நல்லா இருக்கணும்னு நினைப்பீங்க. ஆனால் மீன ராசியில் பெண்கள் இருந்தால் தான் பாவம். மாலை மாளிகையோட அரண்மனையாக இருந்தால் கூட நிம்மதி இருக்காது. ஏன்னா உங்க ராசியில ராகு பகவான் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முன்ன வரைக்கும் இருந்தாரு. அதோடைய விளைவு கெட்ட சொப்பனம், உயிருக்கு பயம், சைத்தான்களை ஏவி விட்ட மாதிரி சைத்தாங்கள்லாம் கண்ணுக்கு தெரியும். அந்த பயம் உங்களுக்கு இருக்கும். ஆனால் ராசிக்கு பன்னெண்டாவது வீட்டில் இன்னைக்கு இருக்கு. நீங்க தான் உங்க முன்னோரை நினைக்கணும், உங்க குலதெய்வத்தை நினைக்கணும். நீங்க தான் ஒரு நாக பிரதிஷ்டை பண்ணணும்.